மன்னார் மாவட்டத்தில் தள்ளாடி என்னும் வரலாற்று பெயர் எவ்வாறு உருவானது? கம்பராமாயணம் நூல் கூறும் ஆதார விளக்கம். வரலாறு எங்கே மௌனமாகிறதோ அங்கே இடப்பெயர்கள் வாய் திறந்து பேசும் என்கிறார் இந்திய வரலாற்று அறிஞர் எஸ் வி இராமசாமி ஐயர். அந்த வகையில் இன்றைய மன்னார் மாவட்டத்தில் உள்ள பல பெயர்கள் சங்ககால இலக்கிய நூல்களில் பாடலாக உள்ளதை காணலாம். மன்னார் மாவட்டத்தில் தள்ளாடி என்னும் மிக பழமையான ஊர் பெயர் இருக்கிறது. இதன் இடப்பெயர் உருவான வரலாற்றினை இராமாயணத்துடன் தொடர்புபடுத்தி தொன்று தொட்டு வரும் செவிவழி கதை ஒன்று உள்ளது. அதாவது இராமன் ராவணன் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இராமன் தம்பி இலக்குமணன் காயப்பட்டு மூர்ச்சையுற்றதால் இலக்குமணனையும் வானரப் படைகளையும் காப்பாற்றுவதற்காக புறப்பட்ட அனுமன் இமயமலையிலிருந்து சஞ்சீவி மலையை கையினால் சுமந்து ஆகாய மார்க்கமாக வரும்போது பாரம் தாங்க முடியாமல் தள்ளாடி விழுந்ததால் மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்த இடம் தள்ளாடி என்று அழைக்கப்படுவதாக செவிவழி கதைகள் உண்டு. இந்த கூற்று உண்மையாக இருந்தால் ராமாயண செய்யுள் பாடலில் நிச்சயம் பதியப்பட்டிருக்கும் என்று ராமாயண நூல்களை ஆராய்ந்தபோது தள்ளாடி எனும் பெயர் உருவானதற்கு வேறு ஒரு காரணத்தை கம்பராமாயண பாடல்கள் கூறுகின்றது. அதாவது ராவணன் சீதையை இலங்கைக்கு கடத்தி சென்று விட்டார் என்பதை கேள்விப்பட்ட அனுமன் இராமனின் அனுமதியுடன் இலங்கையில்தான் சீதை சிறை வைக்கப்பட்டுள்ளரா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக தனி ஒரு ஆளாக வருகிறார். அப்போது தமிழ்நாட்டிலிருந்து ஆகாய மார்க்கமாக வந்து இலங்கையின் பவளமலை மீது குதிக்கிறார். அனுமனின் விசை மற்றும் பாரத்தை தாங்க முடியாத அந்த பவளமலை அங்கும் இங்கும் தள்ளாடி மலையில் இருந்த அத்தனை பொருட்களும் சிதறி விழுந்தனவாம். அதாவது கடலில் உள்ள படகு மீது பெரும் காற்று மோதினால் எவ்வாறு இருக்குமோ அதேபோல் அந்த பவளமலை தள்ளாடி அத்தனை உயிர் ஜந்துக்களும் சிதறி பறந்தனவாம். அந்த பவளமலைதான் இன்றைய மன்னாரில் உள்ள தள்ளாடி பகுதியாகும். இந்த செய்யுள் பாட விளக்கத்தை கம்பராமாயணம் ஊர்தேடு படலத்தில் உள்ளது. இதில் பல செய்யுள் விளக்கங்கள் தள்ளாடி உட்பட மாதோட்ட நகர்ச்சிறப்பை கூறுவதை பார்க்கலாம். இலங்கையை பொறுத்த மட்டில் ராமாயண காலத்தில் பொன் தகடுகளால் உருவான தங்க மாளிகைகள் அமைந்த நகரமாக மாதோட்டம் இருந்துள்ளதை ராமாயணம் உட்பட பல சங்க நூல்கள் விவரிக்கும். அதற்கு மன்னாரில் இருக்கும் மாந்தை நகர் சாட்சி. உயரமாக இருந்த பவளமலை அனுமனின் விசை மற்றும் பாரத்தால் மண்ணடியுற்று நிலத்தில் அமிழ்ந்து வரம்பின் தன்மையை பெற்றதாக பாடல் கூறுகிறது. பாடலில் வரும் பல ஒத்த கருத்துள்ள சொற்களை அவதானித்தால் அதில் பல இடங்களில் தள்ளாடி எனும் பெயர் இருக்கிறது. இந்த தள்ளாடி எனும் இடப்பெயர் மன்னார் மாவட்டத்தில் தீவையும் பெருநிலப்பரப்பையும் இணைக்கும் முக்கிய பகுதியாக இருக்கிறது. இராமாயணத்துடன் முற்று முழுதாக தொடர்புபட்டது மன்னார் என்னும் மாதோட்டம். இந்த சம்பவமே தள்ளாடி என்னும் வரலாற்று பெயர் உருவானதற்கான காரணம். வெறுமனவே அனுமன் சஞ்சீவி மலையை கொண்டு வரும்போது தள்ளாடி விழுந்தது இல்லை. அவ்வாறு சஞ்சீவி மலை தள்ளாடி விழுந்த இடம் வேறு, அதனை பிறகு பார்க்கலாம். அதைவிட மன்னார் மாவட்டத்தில் பல மலைத்தொடர்கள் இருந்து அழிந்து போயுள்ளதை சங்ககாலத்து இலக்கிய பாடல்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். செவிவழி கதைகளில் நிச்சயமாக உண்மை மறைந்து கிடக்கும். இந்த தள்ளாடி என்னும் இடப்பெயர் தொடர்பான கதையும் முன்னைய நாளில் தொன்று தொட்டு வரும் செவிவழி கதைதான். அது இன்று நிஜமாகியுள்ளது. எனவே செவிவழி கதைகளும் ஆராயப்பட வேண்டும். வரலாறுகள் திரிபடையக்கூடாது. அடுத்தடுத்து வரும் தலைமுறையினருக்கு பிழையான வரலாற்றை கற்பிக்க கூடாது. இங்கு எம்மால் தரப்பட்ட விடயங்கள் மாத்திரம் என்றும் இல்லை. தேடுங்கள், இன்னும் பல விடயங்கள் அர்த்தங்கள் கிடைக்கக்கூடும். சரியோ தவறோ விவாதியுங்கள். அடுத்த தலைமுறைக்கு உண்மையான வரலாறுகளை கையளிக்க அது உதவும். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் காணொளியை பகிர்ந்து எமது பக்கத்தை பின்தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி.